தன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் மின்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க ஓம் நமஷிவாய ஓம் நமஷிவாய ஓம் நமசிவாய குரு வாழ்க குருவே துணை அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம் சனி பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க சனி பகவான் நீதி நீதியானவர் நீதிக்கு பெயர் போனவர் நேர்மையானவர் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கர்ம வினை பயன்களை கொடுக்கக்கூடியவர் சனி பகவானுங்க இவர் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை தன்னோட ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடியவருங்க இவர் வந்து மெதுவாக பயிற்சி கூடிய கிரகம் வருடத்திற்கு ஒரு முறை ஒரு பயிற்சியாக இருபத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமையில் வந்து பயிற்சி ஆகிறாருங்க எங்க இருந்து எங்க பயிற்சி இது வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் அதாவது கும்ப ராசியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீ மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க பயிற்சி ஆகி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மீன ராசில இருக்காரு மீன ராசி இது வரைக்கும் காலபுருஷனுக்கு பதினோராம் இடமான கும்பத்துல இருந்து கால புருஷனுக்கு பனிரெண்டாம் இடமான மீனத்துக்கு பயிற்சி ஆகிறாரு இருபத்தி அஞ்சுல இருந்து நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து ஒரு முறை வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகிறார் அடுத்து ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து இருந்து டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகிறார் இதுதான் இந்த ரெண்டரை வருட காலங்கள் சனி பகவானோட நிலைமைங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சனி பகவானோட பயிற்சி மட்டும் கிடையாதுங்க குரு பயிற்சி இருக்கு ராகு கேது பயிற்சி மூன்று முக்கிய பயிற்சிகள் இந்த வருடம் இருக்கு இந்த மூணுலயும் மிக முக்கியமானது அப்படிங்கும்போது சனி பயிற்சிங்க ஏன் அப்படின்னா சனி பயிற்சி தான் நமக்குள்ள ஒரு அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து சனி பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி வரிசையா பார்ப்போம் ரிசபராசிக்காரர்களுக்கான சனி பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு எப்பயுமே நீட்டா இருக்கணும் நினைப்பாங்க இவங்க நீட்டா வச்சுக்கணும்னு நினைப்பாங்க எல்லாத்துக்கிட்டையும் அன்பு செலுத்துவாங்க அந்த அன்பு திரும்ப நமக்கு கிடைக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க ஆனா அது கிடைக்கிறதுல கொஞ்சம் அவங்களுக்கு சிரமமா இருக்கனால கொஞ்சம் மனசு வந்து வேதனைப்படக்கூடிய தன்மை இருக்குங்க ஆனா எல்லாத்துக்கும் மனசுக்கு பிடிச்சவங்களா இந்த ரிசபராசிக்காரங்க இருப்பாங்க இவ்வளவு சிறப்பான இந்த ரிசுபராசிக்கு கடந்த ரெண்டு வருஷமா பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருந்து சனி பகவான் ஏகப்பட்ட விஷயங்கள்ல வந்து தொந்தரவு கொடுத்துட்டு இருந்திருப்பாருங்க குடும்பத்துல மிக முக்கியமான ஒருத்தங்களை வந்து நீங்க இழந்திருக்க கூடிய ஒரு சிலர் இழந்திருப்பீங்க பத்தாம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்துல நிறைய விரை செலவு வந்துட்டு இருந்திருக்கோங்க அது மட்டும் இல்லாம நிறைய பேர் சொத்துக்கள் வித்திருப்பீங்க ஒரு சிலர் வாங்கணும்னு ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா அதுலயும் ஏகப்பட்ட சிக்கல்கள் வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் மிஸ் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த துலாம் காரங்க ரிச ரிசபராசி காரங்க வரைக்கும் போயirtukana ஒரு அமைப்பு இருக்குங்க ஆனா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப மாறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க சனி பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு வராருங்க சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எப்பயும் மூணு ஆறு பதினொன்று இந்த இடங்கள் சூப்பரான இடங்க அப்ப உங்களுக்கு அருமையான இடமான பதினோராம் இடத்துக்கு வர்றாருங்க அங்க இருந்து அஞ்சு எட்டு இந்த இடங்களை பாக்குறாருங்க இது உங்களுக்கு வந்து பொ ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாங்க உங்களோட பதினோராம் இடம் அப்படிங்கிறது ஆசைகள் அபிலா சொல்லக்கூடிய இடம் இந்த ஒரு விஷயத்துக்காக ஆசைப்பட்டு கஷ்டப்பட்டு உழைச்சிங்களோ அது உங்களுக்கு இருந்தீங்கன்னா இந்த கிடைக்கலி சமயத்துல உங்களுக்கு கட்டாயம் உங்களோட ஆசைகள் நிறைவேறும் முடியலையே அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தீங்கன்னா இப்ப வந்து உங்களால வேலைகளை எளிதாக செஞ்சு முடிக்க முடியுங்க அதே மாதிரி தொழில் நல்லாதாங்க இருக்கு ஆனா என்னால சரியா கவனிக்க முடியல ஏதாவது ஒரு பிரச்சனை தினமும் ஒரு பிரச்சனை உட்காந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா இப்போ உங்கள் தொழிலை நல்லா கவனித்து அதன் மூலியமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுதுங்க அது மட்டும் இல்லாமல் கடன் தீரக்கூடிய ஒரு அமைப்பு நல்ல ஒரு வருமானம் வந்து லாப சனி சனி இருக்கிற இடத்துக்கு நல்லது பண்ணுவார் அப்போ நல்ல லாபம் வரும் அந்த லாபம் மூலியமா கடனை அடைச்சி கொஞ்சம் நிம்மதியா இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்குங்க பண வரவை சேமிக்கிறதுக்கு இந்த சமயத்துல நீங்க கம்பல்சரி பழகிக்கணும் ஏன்னா அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஏழரை சனி வரப்போகுதுங்க எப்பயுமே நம்ம ப்ரீ பிளான்டா இருக்கணும் அதனால நீங்க ஒரு நல்ல ஒரு சேமிப்பு அப்படிங்கறது உங்களுக்கு வந்து பதினொன்றில் சனி இருக்கிறது கொல்லாது வெல்லும் வெற்றி பெற வைக்கும் அப்படிங்கறது ஒரு ஜோதிட பழமொழிங்க அப்போ கட்டாயம் பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி நல்ல பணவருவ கொடுப்பார் உங்களுக்கும் மூத்த சகோதரருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை இந்த சமயத்துல நீங்கிறதுக்கு அதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கூட உங்களை வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்க அதனால ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸை பார்க்கறதுக்கு எனக்கு பிடிக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்போ அவங்க வந்து உங்களை பற்றி புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட வருவாங்க இருந்தாலும் எந்த நட்பு நமக்கு நல்ல நட்பு எது தீய நட்பு அப்படின்னு இனம் கண்டறிஞ்சு நீங்கள் வந்து வாழ்றது ரொம்பவே நல்லதுங்க ஒரு சிலருக்கு வந்து பாருங்க கணுக்கால் வெறிகோஸ் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் வயதானவர்கள் சீனியர் சிட்டிசன்ஸ் இருக்கும் போது நீங்க அதை செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க அடுத்து சனி பகவான் வந்து மூன்றாம் பார்வையா உங்க ராசியே பாக்குறாருங்க அப்ப ராசி அது முதல் வீடு அப்படின்னா எதை குறிக்கணும் ஆவாங்க ஓவர் திங்கிங் உங்களுக்கு வந்து ஒரு யோகா தியானம் அந்த மாதிரி எல்லாம் வந்து கத்துக்கிட்டு அதை வந்து ரெகுலரா பண்ணுங்க உங்க மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை உங்களை ஈடுபடுத்திக்கோங்க எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படுங்க இப்படி பண்ணும் உங்களுக்கான டென்ஷன் வந்து குறைக்குங்க அன்னன்னைக்கு வேலையா அன்னன்னைக்கு செஞ்சு முடிச்சு இப்படி பண்ணும்போது உங்களுக்கு இந்த ரெண்டரை வருட காலம் ரொம்பவே நல்லா இருக்கும் அடுத்து உங்களுக்கு ராசிக்கு அஞ்சாம் இடத்தை தனது ஏழாம் பார்வையா பார்க்கறாருங்க அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது குழந்தைகளை பத்தி சொல்லக்கூடிய இடம்ங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் மூலயமாக இப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க சனி பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது குலதெய்வம் தெரியாதவர்களுக்கும் குலதெய்வம் தெரியக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு வாய்ப்பு இருக்குங்க குறிப்பா அஞ்சாம் இடத்தை சனி பார்க்கும்போது போது குலதெய்வம் கண் திறந்து பார்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஏதாவது வேண்டுதல் வச்சிருந்தீங்கன்னா இந்த சமயத்துல குலதெய்வத்துக்கான அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறது குலதெய்வ வழிபாடு பண்றது எல்லாம் ரொம்பவே சிறப்புங்க அதே மாதிரி ஜோதிட துறையில இருக்கிறவங்க கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் இந்த ரெண்டு வருஷ காலம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க சினிமா துறையில கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க புதிய வாய்ப்புகள் தேடி வரும் அதுக்காக நீங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும் ஆனா நீங்க எந்த அளவு அளவு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும் அதே மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களாகட்டும் பெண்கள் வந்து நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் இந்த சமயத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல உழைப்பின் காரணமாக ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க மனசையும் புத்தியும் சிந்தனையும் மட்டும் எப்பயுமே நீங்கள் தெளிவாக வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது அடுத்து சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்தை வந்து பார்க்குறாருங்க பத்தாம் பார்வையாக பார்க்குறாரு அப்போ இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டு ஏதாவது பணவரவு உங்களுக்கு வராமல் இருந்துச்சுன்னா இப்போ வந்து உங்களுக்கு அந்த பண உறவு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு இப்படி அப்படி அப்படியாயிருமோ நம்ம வண்டியில் போகும்போது எதாவது ஆக்சிடென்ட் ஆயிரமோ நம்ம தலைவலி வந்ததுனால ஏதாவது தலையில் ஃபிரீ கட்டி இருக்கோமோ இந்த மாதிரிலாம் ஒரு மரண பயம் மரண பீதியோடு இருப்பீங்க அதெல்லாம் தயவு செஞ்சு ஒதுக்கி வச்சிருங்க நல்ல உடல் ஆரோக்கியத்தை தான் வந்து கொடுப்பார் அதுக்கு தகுந்த மாதிரி மாதிரியான ஒரு எக்ஸசைஸ் பண்ணிக்கிறது அந்த மாதிரி உடம்ப வந்து கொஞ்சம் பிஸ்காக வச்சுக்கோங்க அவ்வளோதான ஒளிய மீது எல்லாம் ஒரு அதீத கற்பனை அப்படிங்கிறது தயவு செஞ்சு ஒதுக்கி வச்சிருங்க தொழில் பத்தாம் அதாவது பத்து அப்படின்னா தொழிலுங்க அப்போ தொழிலுக்காக நிறைய வந்து நீங்க உழைப்பீங்க எட்டு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் திடீர் அதிர்ஷ்டம் மூலியமாக உங்களுக்கு புதிய புதிய காண்ட்ராக்ட்ஸ்லாம் கிடைக்கும் அது மூலியமாகவும் உங்களுக்கு பண உறவு நல்லா இருக்குங்க சரி பண உறவு நல்லா இருக்கும் பண உறவு நல்லா இருக்கும் அப்படின்னு இவங்க சொல்றாங்களே நம்ம பாட்டுக்கு நம்ம வீட்டில் இருந்தோம்னா பணம் வந்துருமா அப்படின்னா கிடையாதுங்க குறை பிச்சுட்டுலாம் கொட்டாதுங்க நம்ம எந்த அளவு உழைக்கிறீங்களோ உழைக்கிறதுக்கான வழி இப்போ கிடைக்கும் எப்படியெல்லாம் பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற வழி இந்த சமயத்தில் சனி பகவான் உங்களுக்கு காமிச்சு கொடுப்பார் அந்த வழியில நீங்க அதிகப்படியான ஒரு உழைப்பை கொடுக்கும்போது இந்த வருடங்கள் உங்களுக்கு இந்த ரெண்டு வருட காலங்கள் ரொம்பவே சூப்பராக இருக்கும் ப்ளஸ் குலதெய்வத்தோட அருளால் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்குங்க இன்னும் இந்த சனிப்பயிற்சி காலத்தை நீங்கள் சாதகமாக மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் வந்து வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயார் வழிபாடும் சனிக்கிழமைகளில் வந்து விநாயகர் வழிபாடும் விநாயகர் ரகவல் கேட்குறதும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு சனிப்பயிற்சியாக உங்களுக்கு இந்த ரெண்டு வருட காலங்கள் அமையும் இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஒவ்வொரு ராசிக்கான பொதுவான பழங்கள் தாங்க உங்கள் ராசியில் சனி பகவான் எங்கே இருக்காரு இப்போ உங்களோட ராசியில் இருக்க சனி பகவானுக்கு கோச்சார சனி பகவான் எங்கே இருக்காரு சனி உங்கள் ஜாதகத்தில் ஆட்சியாக இருக்காரா உச்சமாக இருக்காரா நீசமாக இருக்காரா உங்களுக்கு இப்போ சனி தசையோ இல்லை சனி புத்தியோ நடக்குதா இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பார்த்துதாங்க உங்களுக்கு இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பிரிண்ட் பண்ண முடியும் இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கிய தேவைகள் இருந்துச்சுன்னா திருமணம் பிஸ்னஸ் இல்லை சொத்துக்கள் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க உங்கள் ஜாதகத்தை டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறீங்க நன்றி வணக்கம்